சிவகாமியின் சபதம் பாகம் ஒன்று மூன்றாம் அத்தியாயம் கடவுள் காப்பாற்றினார் மின்னல் மின்னுகிற நேரத்தில் மதயானையின் மீது ஓர் இளம்பிள்ளை வேலை எரிந்ததையும் யானை திரும்பி அவனைத் துரத்திச் சென்றதையும் சிவிகையில் இருந்த பெரியவரும் இளம்பெண்ணும் பார்த்து கொண்டிருந்தார்கள் அந்த வாலிபனின் தீரமும் துணிச்சலும் அவர்களுக்கு பெரும் வியப்பை உண்டு பண்ணின அந்த பிள்ளைக்கு அபாயம் நேராமல் இருக்க வேண்டுமே என்று அவர்களுடைய உள்ளங்கள் துடித்தன அவனுக்கு என்ன நேர்ந்தது என்று தெரிந்து கொள்ளும் ஆவலினால் சிவிகைக்குள்ளிருந்து பரபரப்புடன் வெளியே வந்தார்கள் அந்தச் சமயம் அவ்விசாலமான வீதி ஜனசூன்யமாக காணப்பட்டது ஓர் ஈ காக்கை அங்கே கிடையாது பல்லக்கிலிருந்து இறங்கிய மனிதர் அந்த இளம்பெண்ணின் முதுகில் கையை வைத்து அணைத்துக் கொண்டு அன்பு கனிந்த குரலில் இருக்கிறதா சிவகாமி என்று கேட்டார் இல்லவே இல்லையப்பா பயமில்லை என்றாள் சிவகாமி பிறகு அவள் நல்ல சமயத்தில் அந்த வாலிபன் மட்டும் வந்து யானையை திருப்பி திருப்பியிராவிட்டால் நம்முடைய கதி என்னவாயிருக்கும் என்றாள் பல்லக்கு சுக்கு நூறாயிருக்கும் என்றார் சந்தை ஐயோ என்றாள் அந்த இளம்பெண் அதற்காகத்தான் சிவிகையை கீழே வைத்துவிட்டு சிவிகை தூக்கிகளை ஓட்டமெடுக்கச் சொன்னேன் நாமும் பக்கத்து வீட்டுக்குள் ஓடி தப்பியிருக்கலாம் ஆனாலும் வந்த அபாயம் பெரிதுதான் என்றார் பெரியவர் நாலாபுறமும் சிதறி ஓடிய ஜனங்கள் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஒவ்வொருவராக திரும்பி வர ஆரம்பித்தார்கள் வந்தவர்கள் எல்லாரும் அங்கு நிகழ்ந்த பைகளை பற்றி ஏக காலத்தில் பேச ஆரம்பிக்கவே சற்று முன் நிசப்தம் குடிகொண்டிருந்த இடத்தில் கலகலவென்று பேச்சொல்லி எழுந்தது ஆஹா ஆயனரும் அவர் மகளும் அல்லவா நல்ல வேலையாக போயிற்று கடவுள்தான் காப்பாற்றினார் என்று ஜனங்கள் பலவாறாக பேசிக்கொண்டு நின்றார்கள் கடவுள் காப்பாற்றினார் என்றாலும் அவர் அந்த வீர வாலிபனுடைய உருவத்தில் வந்தளவா காப்பாற்றினார் அந்த பிள்ளை யாராயிருக்கும் அவனுடைய கதி என்னவாயிற்று இதை பற்றித்தான் ஆயனரும் அவருடைய மகளும் எண்ணமிட்டுக் கொண்டிருந்தார்கள் ஆனால் அந்த இளம் பிள்ளையை பற்றி அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை ஆயனர் யானை கடைசியாக நின்ற இடத்தின் அருகே சென்றார் அங்கே யானையின் காலில் மிதிபட்டு முறிந்து கிடந்த வேலை கையில் எடுத்து கொண்டார் இன்னும் சற்று தூரத்தில் அவிழ்ந்து கிடந்த மூட்டையை அவர் கட்டி எடுத்துக்கொண்டு திரும்பி சிவிகை அண்டை வந்தார் சிவகாமி அந்த முறிந்த வேலை வாங்கி வியப்புடன் நோக்கினாள் ஆயனர் சிவகாமி இங்கே வீணாக நின்று கொண்டிருப்பதில் பயனில்லை நாம் போகலாம் எல்லா விவரங்களும் தானே நாளைக்கு தெரிந்துவிடுகிறது என்றார் தந்தையும் மகளும் சிவிகைக்குள் ஏற உத்தேசித்த சமயத்தில் சற்று தூரத்தில் குதிரைகள் அதிவேகமாக வரும் சப்தம் கேட்டு தயங்கி நின்றார்கள் நிலா வெளிச்சத்தில் முன்னால் இரண்டு வெண்புறவிகள் பாய்ந்து வருவதும் பின்னால் ஐந்தாறு குதிரைகள் தொடர்ந்து வருவதும் தெரிந்தன முன்னால் வந்த குதிரைகளில் இரண்டு கம்பீர புருஷர்கள் ஏறி வந்தார்கள் அவர்களைத் தொடர்ந்து குதிரைகளின் மீது வேல் பிடித்த வீரர்கள் காணப்பட்டனர் குதிரைகள் சிவிகைக்கு பக்கத்தில் வந்து நின்றதும் ஜனங்கள் பயபக்தியுடன் சிறிது விலகி கொண்டார்கள் மகேந்திர மகாபல்லவர் வாழ்க திரிபுவன சக்கரவர்த்தி வாழ்க குணபுர மகாராஜா வாழ்க குமார சக்கரவர்த்தி மாமல்லர் வாழ்க என்ற கோஷங்கள் நாற்புறமும் எழுந்தன வெண்புறவிகளில் முன்னால் வந்தவர்கள் மகேந்திர சக்கரவர்த்தியும் அவருடைய ஏக நரசிம்ம பல்லவரும் தான் என்பதை ஆயனரும் சிவகாமியும் உணர்ந்ததும் அவர்களுக்கு பெரிதும் வியப்பு உண்டாயிற்று சிவகாமி ஆயனருக்கு பின்னால் ஒதுங்கி நாணத்துடன் நின்றாள் அவளுடைய விசாலமான கரிய கண்கள் மகேந்திர சக்கரவர்த்திக்கு பின்னால் குதிரை மீது வீற்றிருந்த குமார சக்கரவர்த்தியையே நோக்கின மகேந்திர சக்கரவர்த்தி ஆயனரே இது என்ன நான் கேள்விப்பட்டது விபரீதமாக அல்லவா இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே குதிரை மீதிருந்து இறங்கினார் ஏகாம்பர் அருளால் அபாயம் ஒன்றும் நேரவில்லை பிரபு என்றார் ஆயனர் சிவகாமி ரொம்பவும் பயந்து போய்விட்டாளா என்று சக்கரவர்த்தி கேட்டார் சிவகாமி பயப்படவில்லை இதையெல்லாம் அவள் ஏதோ வேடிக்கை என்று எண்ணிக் எண்ணிக்கொண்டிருக்கிறாள் என்று ஆயனர் கூறி அன்பு நிறைந்த கண்களால் தமக்கு பின்னால் அடக்கத்துடன் நின்ற சிவகாமியை பார்த்தார் அப்போது சக்கரவர்த்தியும் அவளை பறிவுடன் நோக்கி சிவகாமி ஏன் சலை குனிந்து கொண்டிருக்கிறாய் அரங்கேற்றத்தின் போது நடுவில் போய்விட்டேனே என்று என் பேரில் மனஸ்தாபமா என்றார் சிவகாமியின் முகத்தில் நாணத்துடன் கூடிய புன்னகை மலர்ந்தது அவள் மெளனமாயிருந்தாள் அப்போது ஆயனர் பல்லவேந்திரா சிவகாமிக்கு அவ்வளவு தெரியாதா ஏதோ மிகவும் முக்கியமான தான் தாங்கள் நடுவில் எழுந்து போயிருக்க வேண்டும் என்றார் ஆமாம் ஆயனரே ரொம்பவும் முக்கியமான காரியம்தான் எல்லாம் பிறகு விவரமாக சொல்கிறேன் மந்திராலோசனை முடிந்து வெளியில் வந்ததும் உங்களைப் பற்றி விசாரித்தேன் நீங்கள் புறப்பட்டு புறப்பட்டுவிட்டதாக தெரிந்தது ஏன் எவ்வளவு அவசரமாக கிளம்பினீர்கள் என்று சக்கரவர்த்தி கேட்டார் ராத்திரி வீடு போய் சேர்ந்தால்தானே காலையில் என் வேலையைத் தொடங்கலாம் ஒரு நாள் என்றால் ஒரு நாள் வீணாக போக வேண்டாம் என்றுதான் இன்றே புறப்பட்டேன் பிரபு ஆமாம் உமது தெய்வீக சிற்பக்கலையை விட்டுவிட்டு உம்மால் ஒரு நாள் கூட இருக்க முடியாதுதான் இப்போதும் ராத்திரியே போவதாகத்தான் உத்தேசமா ஆம் பல்லவேந்திரா பட்டப்பகலை போல் நிலா எரிகிறது இரவு போய்விடுவதே சௌகரியம் இந்த வெண்ணிலாவை பார்த்தால் எனக்கு கூட உம்முடன் வரவேண்டும் என்று தோன்றுகிறது ஆனால் அது முடியாத காரியம் நாளை அல்லது மறுநாள் வருகிறேன் என்று கூறி சக்கரவர்த்தி திரும்பி பார்த்தார் அப்போது சக்கரவர்த்திக்கு பின்னால் இன்னொரு வெண்புறவியின் மேலிருந்த நரசிம்மவர்மர் வெகு லாவகத்துடன் குதிரை மேலிருந்து கீழே குதித்து சக்கரவர்த்தியின் பக்கத்தில் வந்து அப்பா யானையின் மீது வேல் எறிந்த வாலிபனை பற்றி விசாரிக்கவில்லையே என்று கூறிவிட்டு ஆயனரை பார்த்து அந்த வாலிபன் யார் அவன் எங்கே சென்றான் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டார் அதுதான் தெரியவில்லை வேலை எறிந்ததும் அவன் மின்னலைப் போல் மறைந்து விட்டான் ஆனால் அப்படி மறைந்ததனாலேயே உயிர் தப்பி பிழைத்தான் தேசாந்திரம் வந்த பிள்ளையாக தோன்றியது என்றார் ஆயனர் குமார சக்கரவர்த்தி ஆயனருடன் பேசிக்கொண்டிருக்கையில் அவருடைய கண்கள் மட்டும் ஆயனருக்கு பின்னால் இருந்த சிவகாமியின் மீது நின்றன நரசிம்மவர்மர் சற்று தூரத்தில் குதிரை மீதி இருந்தபோது அவரை ஏறிட்டு தீவிர நோக்குடன் பார்த்த சிவகாமியோ இப்போது அவர் பக்கமே பார்க்காமல் பூமியை பார்த்து கொண்டிருந்தாள் தரையில் அவள் அருகில் சற்று முன்னால் அவள் கையிலிருந்து நழுவிய முறிந்த வேல் கிடந்தது அதை பார்த்த நரசிம்மவர்மர் சிவகாமி இது என்ன என்று கேட்டுக்கொண்டே அவள் அருகில் சென்றார் சிவகாமி சிறிது பின்வாங்கி உறிந்த வேலை தரையிலிருந்து எடுத்து அவர் பக்கம் நீட்டினாள் அதை நரசிம்மவர்மர் வாங்கி கொண்டபோது அவருடைய கை விரல்கள் சிவகாமியின் விரல்களை தீண்டியிருக்க வேண்டும் தேழு போல் அவர்கள் அவசரமாக விலகி கொண்டதிலிருந்து இதை ஊகிக்கக்கூடியதாயிருந்தது நரசிம்மவர்மர் தம் தேகத்தில் ஏற்பட்ட படபடப்பை ஒருவாறு சமாளித்து அடக்கிக் கொண்டு ஆயனரை பார்த்து உங்களை மத யானையின் கோபத்திலிருந்து காப்பாற்றியது இந்த வேல்தானா ஆயனரே என்று கேட்டார் ஆமாம் பல்லவ பல்லவகுமாரா என்று ஆயனர் மேலும் ஏதோ சொல்வதற்குள் மாமல்லர் தந்தையை பார்த்து அப்பா இந்த வேலுக்கு உடையவனை கட்டாயம் கண்டுபிடிக்க வேண்டும் அவன் நல்ல சமயத்தில் இத்தகைய வீரச் செயலை புரிந்திராவிட்டால் பல்லவ சாம்ராஜ்யத்தின் மகா சிற்பியை அல்லவா இந்நேரம் இழந்திருப்போம் என்றார் அதற்கு சக்கரவர்த்தி மகா சிற்பியை மட்டும்தானா பல்லவ சாம்ராஜ்யத்தின் தலைசிறந்த கலைவாணியையும் இழந்திருப்போம் அந்த வீரனை கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம்தான் இவர்கள் இப்போது புறப்பட்டு செல்லட்டும் ஏற்கனவே நேரம் அதிகமாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு சிவகாமியை பார்த்து குழந்தாய் உன்னுடைய ஆட்டம் என்று அற்புதமாக இருந்தது முழுமையும் பார்க்கத்தான் முடியாமல் போயிற்று என்றார் பின்னர் அவள் தந்தையை நோக்கி ஆயனரே உம்முடன் பேச வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கின்றன சீக்கிரத்தில் மாமல்லபுரம் வருகிறேன் இப்போது ஜாக்கிரதையாக சேருங்கள் என்று சொன்னார் அங்கே தாம் நிற்கும் வரையில் ஆயனரும் அவர் மகளும் பல்லக்கில் ஏற மாட்டார்கள் என்பதை அறிந்த சக்கரவர்த்தி விரைந்து சென்று குதிரையின் மேல் ஏறினார் நரசிம்மவர்மரும் தம் குதிரையை மீது ஏறிக்கொண்டார் குதிரைகள் புறப்படும் முன் மகேந்திர பல்லவர் தமக்கு பின்னால் நின்ற வீரர்களில் ஒருவனை சைகையினால் கூப்பிட்டு அயலூரிலிருந்து புதிதாக வந்த இளைஞன் யாராயிருந்தாலும் இன்றிரவு அவனை பிடித்து வைத்திருந்து நாளைக்கு அரண்மனைக்கு அழைத்து வர வேண்டும் நகர் காப்புத் தலைவனுக்கு இந்த கட்டளையை உடனே தெரியப்படுத்து என்று ஆஜ்யாபித்தார் சக்கரவர்த்தியும் குமாரரும் அங்கிருந்து போனதும் ஆயனரும் சிவகாமியும் தங்கள் சிபிகைகளில் அமர்ந்தார்கள் காவலர் புடைசூழ சிபிகை காஞ்சிக்கோட்டையின் கீழ் வாசலை நோக்கிச் சென்றது அத்தியாயம் முடிவு